பத்தஞ்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே நாங்க கழக தொண்டர்களோட வந்து அம்மாவுக்கு நினைவஞ்சலி செலுத்தினோம் சரி அம்மாவும் சரி ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்துவிட்டு சென்றவர்கள் அவர் இன்று மறைந்தால் என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் நிறைந்து எல்லாருடைய மனதிலும் வாழ்ந்து வாழ்ந்துவிட்டுதான் நினைக்கிறார் அதேபோல் இரு தலைவர்கள் இந்த இயக்கத்தின் வழியாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஏழை எளிய மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செய்தவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து ஆட்சி நடத்தியவர்கள் புரட்சி தலைவரும் சரி அம்மாவும் அவர் வழியிலே தான் நாங்களும் வரும் இருபத்தி ஆறு தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில் சொல்லிக் கொள்கிறேன் அது மட்டும் இல்ல திமுக என்ற தீய சக்தி அப்படின்னு எங்கள் இருபெரும் தலைவர்களும் சொல்லியிருக்காங்க அதுக்கு காரணம் வேறு எதுவும் இல்லை மக்களுக்கு சொல்கிறதை எதையுமே செய்யறதுல அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த இயக்கத்தை நாங்கள் அப்படி சொல்லிட்டோம் இப்பயும் சொல்லிட்டுருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன் மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள்லாம் விடப்படுது அதில் வந்து பாதி பேர் செஞ்சதாக சொல்லி கணக்கை கொடுத்துட்டு போயிடுறாங்க பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்து நிறுத்திடுறாங்க போட்டியில் யாருக்கு போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில் அதையும் நிறுத்திடுறாங்க இதனால இன்னைக்கு யார் பாதிக்கப்படுறாங்க பொதுமக்கள் அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க இதை நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்ததுனால தான் நான் இதை சொல்றேன் முழங்கால் தண்ணியில் நிற்கிறாங்க உள்ள சட்டு சாமானெல்லாம் போயிடுச்சு எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிட்டு மாடு வளர்க்குறவங்களோட மாடுகள் போயிடுச்சு ஆடுகள் போயிடுச்சு பாத்திரங்கள் சமையல் எல்லாரும் நிர்கரியா எல்லாமே அதனால இந்த அரசாங்கம் என்ன செய்து அம்மா உணவகம் வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறதை கூட நிறுத்திடுச்சு அதே போல் அந்த எல்லாம் சொல்கிறாங்க யாருமே இந்த பக்கம் வந்து பார்க்கல சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் போகணுன்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால்தான் மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிற நிலமை இப்போ இந்த நாலாண்டு காலத்தில் எல்லா மக்களும் பிடிச்சி ஒரு இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க நிச்சயமாக அவர்களுடைய ஆட்சியாகவே தான் இங்கே நடத்துவோம் ஒழிய தனிப்பட்ட ஒருத்தருக்காக நான் நடத்த மாட்டோம் ஆட்சி அந்த முறையே எங்களுக்கு தெரியாது இதுதான் ஒன்று இப்போ நான் கிளம்பி வரும்போது தகவல் கிடச்சிது பல்லாவரத்தில் கழிவு நீர் குடித கலந்து எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க தண்ணி தாகத்துக்கு வரியிருக்காங்க அதில் வந்து திருவேதி வரலட்சுமி மோகன ரங்கரம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க இன்னும் முப்பது பேருக்கு மேலே அது அட்மிட் ஆகியிருக்காங்க அதில் நாலஞ்சு பேர் போராடி இருக்காங்கிற தகவலும் வந்து இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ வாட்டர் மாநகரத்துக்கு குடிநீர் இதுக்குன்னு ஒரு துறையே இருக்கு ஒரு அலுவலகம் இருக்கு ஏன் உங்களுக்கு தெரியுது இல்லை தண்ணி வந்து கலந்து கழிவுநீரோட வருதுன்னு தெரியுது இல்லை உடனடியாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் இந்த ஏரியா பல்லாவுரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்களில் மெட்ரோ ஆற்றிலேருந்தே சென்னை குடிநீர் வாரியத்திலேருந்தே லாரிகளில் போர்வெல் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரியாக அந்த இடத்துல நிறுத்தியிருந்தால் அவங்க அதில் தண்ணி குடிக்க ரசிச்சு உபயோகப்படுத்தியிருப்பாங்க இத்தனை இன்னைக்கு இத்தனை உயிர் பலி ஏற்பட்டிருக்காது ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கத்தினால

தண்ணியோட கொஞ்ச நின என்னையே அஞ்சு சொல்லி காட்டுறாங்க கொஞ்சம் வெயில் எல்லா எல்லாம் பாய்கள் காய இருக்காங்க அதனால இந்த அரசாங்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலை கவனம் எடுத்து முதலமைச்சரும் கவனம் எடுக்கணும் அந்த மாதிரி அவங்களுடைய தஸ்தாவேஜுகள் எதுவா இருந்தாலும் போயிருக்கோம்னா அது ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு அவங்களுக்கு

饭的里。